நான் இந்த தொகுதிக்கு அது பண்ணுவேன் இது பண்ணுவேன் பொய் சொல்ல மாட்டேன். எல்லாருமே பொய் சொல்லுவாங்க. நான் அதை பண்ணுறேன், கிணற வெட்டுறேன், வானத்திலிருந்து நிலாவை கூட்டு வரம்பாங்க. உங்களை நிலாவுக்கே கூட்டு போறவங்க சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல, ஆமா அடுத்த தேர்தல் அறிக்கை அது வந்துரும், உங்களை நிலாவுக்கும் கூட்டு போவாங்க, எல்லா இடமும் கூட்டு போவாங்க. இப்போ சொல்றேன், என்னோடது சிம்பிள். நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் காலை 7 மணி முதல் சாயந்தரம் 7 மணி வரை ஒரு எம்எல்ஏவா தொகுதியில நின்று வேலை செய்வேன், ஃபீல்ட்ல இருப்பேன், கரெக்டா செலவு பண்ணுவேன். மக்களாகிய உங்ககிட்ட நான் கேட்பேன். நான் சொல்றேன்ல, ஒரு 4 பிரச்சனை இருக்குன்னா இன்னைக்கு நானே முடிவு எடுக்க மாட்டேன். மக்களாகிய உங்ககிட்ட தான் நான் கேட்பேன், இந்த 4 பிரச்சனையில எது செய்யலாம். உதாரணத்துக்கு என்கிட்ட 10 லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தொகுதி காசு. ஏதோ இந்த சாக்கடை நாறுது, இந்த சாக்கடையில தூடு வர்றதுக்கு 10,000 வச்சுக்கோங்க, இதுக்கு ஒரு 10,000. இதோ இந்த லைட் இந்த ஒயர்லாம் தொங்கிட்டு இருக்குது, இதுக்கு ஒரு 15,000. அதுவும் அங்க ஒரு குழி இருக்குது, அந்த குழி அடைக்கிறதுக்கு 10,000. நான் 3 பேர் தான் கேட்பேன், எது ஃபர்ஸ்ட் பண்ணலான்னு. நீங்க சொல்லுவீங்க சாக்கடை நாறுதுப்பா தம்பி, சாக்கடை முதல் பண்ணா சாக்கடைக்கு முதல் 10,000 ரூபா. எனவே மக்களாக நீங்க சிந்திச்சு, அதான் சொல்றேன், உங்ககிட்ட வாக்கெடுப்பு கேட்டுதான் நான் என்ன செய்வேங்கிறத நான் செய்வேன். தொகுதி காசை அது வந்து என்ன சொல்ல மறைச்சலாம் வைக்க மாட்டேன். நான் நேர்பட சொல்லிடுவேன், இவ்வளவுதான் காசு இருக்குது தொகுதியில், இவ்வளவு காசு இருக்குது, இவ்வளவு செலவு பண்ண முடியும், இன்னும் என்ன செலவாகும், அதுக்கு நீங்களே செலவு சொல்ல. நான் இப்ப சொல்றேன், இந்த சாக்கடையை கிளீன் பண்றதுக்கு 10,000 ஆகும் நான் சொல்றேன். இந்த ஏரியால இருக்க நீங்க யாராவது இல்ல தம்பி 8,000 ரூபாய்க்கு ஆள் இருக்கு, அந்த 8,000 ரூபாய் பண்ண வச்சு பண்ணுவோம். நான் முடிவெடுக்கிறது கிடையாது. நான் சொல்றது இந்த சாக்கடை கிளீன் பண்ண 10,000 ஆகும், உங்களால யாராவது 8,000 ரூபாய்க்கு முடிக்க முடியும், அந்த 8,000 ரூபாய் எடுப்போம். இப்போ சொல்றேன், டெண்டர் க்ளோஸ்ட் டெண்டர் கிடையாது, மக்கள் டெண்டர் தான். நான் ஆட்சிக்கு வந்தால் உண்மை மக்கள் டெண்டர் தான். நீங்க சொல்லுவீங்க, எப்பா நீ எல்லாம் வரமாட்டப்பா, ஜெயிக்கிற கட்சிக்கு போறோம். ஜெயிக்கிற கட்சி யாருங்க? மொத்தம் 2,70,000 பேர் இருக்காங்க. ஜெயிக்கிற கட்சி நீங்க ஒரு ஆள் ஓட்டு போட்டு ஜெயிக்கிற கட்சி முடிவு பண்ணிடுவீங்களா? ஏன் பலூன் சின்னம் ஜெயிக்காதா? நீங்க எல்லாரும் பலூனுக்கு ஓட்டு போட்டு பலூன் ஜெயிக்கதான் செய்யும். மக்களாகி நீங்க இப்போ சொல்றேன், யோசிங்க. நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம். நம்மளோட பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரு 4 சின்ன நம்ம மனசுல இருக்கவங்க. இப்போ சொல்றேன், தம்பி ஒருத்தர் நல்லா பேசிட்டு போனா, தம்பி பேர் என்ன, ஐயோ நல்ல பேரு மறந்து போச்சே, தம்பியோட சின்னமும் நல்ல சின்ன மறந்து போச்சே. ஏன்னா மறதி. என்ன சொல்றேன், ஏன்னா நாங்க சுயேட்சை வேட்பாளர், எங்களோட சின்னலாம் உங்க மைண்ட்ல அந்த அளவுக்கு ஞாபகம் இருக்காது. ஏன்னா நமக்கு ஒரு 4 சின்னம் இருக்குது, அந்த 4 சின்னத்தை தவிர வேற எந்த சின்னமும் நமக்கு மைண்ட்ல கடைசி வரைக்கும் ஏறவே ஏறாது. அப்படி மைண்ட்ல நம்ம ஏத்திக்காம விட்டு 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 தான் நீங்க எல்லா பிரச்சனையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா மக்களாக நீங்க இப்போ சொல்ற சுயேட்சை நிக்கிற என் சின்னத்தை, பலூன் சின்னத்தை நான் வச்சுக்கோங்க. என் பேரு சிவனேஸ்வரன். இந்த ஒரு முறை வாய்ப்பு தாங்க. ஏன்னா நானும் சொல்றேன், நானும் இப்ப ஒண்ணு இல்லைங்க, நானும் வீட்டுல அழகா உட்காந்துக்கிட்டு எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு சம்பளம், நான் நல்ல சம்பளம் தான் வாங்குறேன். ஒரு எம்எல்ஏ ஆனா என்ன சம்பளம் வருமோ அதுக்கு ஈக்குவலா நானும் சம்பளம் வாங்குறேன். இந்த நேரத்துல வீட்டுல ஏசில உட்காந்துக்கிட்டு கால் மேல கால் போட்டுட்டு டிவி பார்த்துட்டு ஜாலியா இருந்திருக்கலாம்.
ஆனா ஒரு மாசம் லீவ் போட்டு கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. இப்போ சொல்றேன், இந்த ஜெனரேட்டர் வாடகை, இந்த ஸ்பீக்கர் வாடகை, இந்த ஆட்டோ வாடகை சேர்த்தா 1 லட்சம் ரூபாய் ஆகுது. என் பணத்துல இருந்தா நான் போட்டிருக்கேன். நான் யார்கிட்ட நிதிலாம் திரட்டல, என்னோட பணம் தான் இது. பரவாயில்ல, 1 லட்சம் ரூபாய்க்கு நம்ம ஏதோ இந்த காலத்துல வயசு பசங்க எங்கேயோ சுத்துறாங்க, ஏதோ பண்றாங்க, என்னால பரவாயில்ல, ஒரு நாட்டுக்கு 1 லட்சம் செலவு பண்ணி இளைஞர்களால் என்ன பண்ண முடியும் நான் நிக்கிறேன். ஆனா மக்களாக நீங்க மாற வேண்டிய நேரம். எனவே சிந்திங்க. ரெண்டாவது, எனக்கு ஆதரவு நீங்க தான் தரணும், வேற யாருமே கிடையாது. ஏன்னா எனக்கு கட்சி ஆள் கிடையாது. 50 பேர் 50 பேர் ஒர்க் பண்றதுக்கு, ஏ தம்பி நீ இந்த தெருவை பாத்துக்க, நீ இந்த தெருவை பாத்துக்க, நீ இந்த தெருவை பாத்துக்கண்டு. நான் ஒரு ஆள் தான். நீங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட்டர். நீங்க தான் உங்க வீட்டுல போய் சொல்லணும், இந்த ஒரு முறை பலூன் சின்னத்துக்கு போடலாம்ப்பா, நம்ம 5 வருஷமா யார் யாருக்கோ போட்டுட்டோம், யாரும் ஒண்ணும் செய்யல, நம்ம நம்பி இந்த ஒரு பையன் நிக்கிறான், இவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்னு சொல்லி நீங்க உங்க வீட்டுல இருக்கிற உங்கள் மனைவி, உங்கள் கணவன், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பெற்றோர்கள் நீங்க சொல்லுங்க, உங்கள் உறவினர்கள், நீங்க வேலை பார்க்கறது உங்க ஆபீஸ் மேட்ஸ், இல்லாட்டி நீங்க ஒரு முறை சொல்லுங்க. ஏன்னா ஒவ்வொருவரும் 10 பேரால ஓட்டு வாங்க முடியும். இங்க ஒரு 300 பேர் இருக்கீங்க, 300 × 10 3000 ஓட்டு இந்த இடத்துல வாங்க முடியும். மக்களாக நீங்க சிந்திங்க. இது சிந்திக்க வேண்டிய நேரம். இப்போ நீங்க சிந்திக்கலன்னா எதுவுமே மாற்றம் மாறவே மாறாது. எனவே உங்களை நம்பி இந்த தேர்தலில் பலூன் சின்னத்தில் இருக்கும் எனக்கு உங்கள் பொன்னான வாய்ப்பினை பலூன் சின்னத்திற்கு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். மறந்துடாதீங்க, உங்கள் பொன்னான சின்னத்தை பலூன் சின்னத்துக்கு தருங்க. வேற எதுவும் கேள்வி என்ன கேட்கணும் கூட நீங்க இப்ப ஓப்பனா கேட்கலாம். உங்களை நம்பிதான் நான் நிக்கிறேன். ஏன்னா வேடிக்கை மட்டும் பாக்குறது இல்லைங்க, நம்ம யோசிக்கணும். இதுல எத்தனை பேருக்கு தெரியும் Thoothukudi தொகுதி எத்தனை பேர் போட்டி போடுறாங்கன்னு? நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா நம்ம அதுக்கெல்லாம் தேவையில்லை. நாம அதான் சொல்றல, நமக்கு ரெண்டு சின்னங்க, நமக்கு என்ன கையில கருப்பு கலர்ல மை வைக்கணும், அதுதான் நம்மளோட கடமை, பெரிய கடமை. போனோமா, கண்ணை மூட்டு போனோமா, லைன்ல நின்னோமா, பேரை வாசித்தாங்களா, ஓட்டு போட்டோமா, வந்துட்டே இருக்கணும். தவறு. இப்படியே நீங்க இந்த முறை செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா நாடு ஒருபோதும் உருப்படாது. இப்போ சொல்றேன், நீங்க மாறணும், நீங்கள் எல்லாருமே மாறணும். இந்த பேச்சு உங்களை பேசுறதுக்காக மட்டும் இல்ல, சிந்திங்க, சிந்திச்சு செயல்படுங்க. இந்த ஒரு முறை நீங்க சிந்திச்சிருந்தீங்கன்னா நான் ஒரு நல்ல ஆட்சி தமிழகம் ஃபுல்லா பார்க்கலாம். எனவே மக்களாகிய நீங்கள் எனக்கு இந்த ஒரு முறை வாய்ப்பு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க எல்லாருமே, சப்போர்ட் பண்ணுங்க.
மேலும் Thoothukudi யில் நிறைவேற்றப்படாமல் இருக்கும் பல திட்டங்களை உடனுக்குடன்
நன்றிண்ணா, சப்போர்ட் பண்ணுங்க அக்கா, சப்போர்ட் பண்ணுங்க எல்லாருமே.